நிர்வாண பிரதேசம் என்று சொல்லப்படக்கூடிய டென்மார்க்கினுடைய கடை தெருக்களிலே இளம் பெண்கள் ஹிஜாப் அணிந்து செல்கிறார்கள். அங்க ஆடை கொஞ்சம் கூடுதலாக ஆடையை போட்டாலே, பெண்கள் ஆடையை உடுத்தாலே வித்தியாசமாக பார்க்கக்கூடிய நாடு அது. ஆடை எவ்வளவு குறைப்பு இருக்கிறதோ அவ்வளவுக்கு மரியாதை அங்கு. அனாச்சாரங்கள் அதிகமாகிவிடும், விபச்சாரங்கள் அதிகமாகிவிடும். அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. யாரும் எப்படியும் வாழலாம் என்கிற ஒரு தேவையற்ற, அவசியமற்ற, ஒழுக்கமற்ற, பண்பற்ற நடைமுறைக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே ஹிஜாபை அணிந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு இளைஞர் கூட்டத்தை பார்க்க முடியும், இளம் கூட்டத்தை பார்க்க முடிகிறது. என்னப்பா நீ இப்படி நடக்கிற, எல்லாரும் துண்டை கலத்தி போட்டுட்டு இருக்கிறாங்க, நீ இருக்கிற துண்டுக்கு மேல மேல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறியே என்று கேட்டால் அதற்கு என்ன பதில் வருகிறது? முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.